Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம T N P S C maths group ஃபோரில் சதவீதம் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடி வந்து பதினஞ்சு கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயர்ஸ் கேட்கப்பட்டது. அதை நாம் முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ பதினாறாவது கொஷின் பார்க்கலாம். ஒரு எண்ணிலிருந்து அந்த எண்ணின் நாற்பது பர்சன்டேஜை கழிச்சா மீதியானது முப்பது கிடைக்குது. அப்போது அந்த எண் எவ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை வச்சு நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, ஒரு எண் வந்து நம்மளுக்கு தெரியாது, ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஒரு எண்ணிலிருந்து அந்த எண்ணின் நாற்பது சதவீதத்தை, அந்த எண்ணுடைய நாற்பது சதவீதம்னா பர்சன்டேஜ்னா நாற்பது பை ஹண்ட்ரட்னு போடணும். எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீதியானது முப்பது கிடைக்குது. ஸோ இது நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம ஒரு ஈக்குவேஷனாக மாற்றிட்டோம். ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, இப்போது இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அடுத்தது பாருங்கள், பத்தால் இங்கே வந்து எக்ஸை மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? Ten x minus four into x எவ்வளோ வரும்னா four x divide by ten equal to thirty. Okay, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டென் எக்ஸ்லேருந்து ஃபோர் எக்ஸ் போயிடுச்சுன்னா எவ்வளோன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எக்ஸ்ன்னு வரும். டிவைட் பை டென்னு is equal to thirty. So டென்னை வந்து நம்ம இந்த சைடு எடுத்துகிட்டு போகணும்னா மல்டிப்ளேஷனாக மாறும். So three hundred, six x is equal to three hundred. அப்போ x is equal to three hundred divide by six அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கேன்சல் பண்ணால் five into six thirty zero. அப்போ x is equal to fifty அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஆன்சர். ஸோ அந்த எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி. ஓகேவா? ஸோ ஃபிஃப்டிங்கிறது தான் அந்த எண். அடுத்ததாக பதினேழாவது கொஷின் பாருங்கள். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டிற்கு பதினஞ்சு சதவீதம் வந்து உயர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் அந்த நகரத்தின் மக்கள் தொகை பத்தாயிரம் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடத்தின் மக்கள் தொகை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் பத்தாயிரமா இருக்கு. ஸோ பத்தாயிரத்துக்கு ஒரு ஆண்டிற்கு வந்து பதினஞ்சு சதவீதம் உயருது அப்படின்னா நம்மளுக்கு எப்பவும் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் போடுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி கூட போடலாம். ஜீரோ ஜீரோ கேன்சல், ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஸோ ஆயிரத்தி ஐநூறு. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் இது நம்ம கூட்டு வட்டி மாதிரி தான் போடணும். ஸோ பத்தாயிரத்துக்கு எவ்வளோ வட்டி பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு வருமா? ஸோ ஆயிரத்தி ஐநூறு நம்ம ஆட் பண்ணோம்னா பதினோராயிரத்தி ஐநூறு அப்படின்னு வரும். இன்ட்டு அதில் பதினஞ்சு சதவீதம் எவ்வளோன்னு பார்க்கலாம். ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தைந்துன்னு சொல்லிட்டு வரும். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணால் அஞ்சு ஒரு ரெண்டு ஏழு பத்து பன்னிரெண்டு மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தைந்து. ஸோ என்ன பண்ணிக்கணும், இந்த ஸோ இப்போ இதை என்ன பண்ணிக்கிறோன்னா இந்த பத்தாயிரம் இருக்கு இல்லையா, ஸோ பத்தாயிரத்து கூட ஒரு மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு கூட்டினா என்ன வரும் பாருங்க, பதிமூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஆன்சர். ஸோ அடுத்த சம் பார்க்கலாம். பாருங்க, பதினெட்டாவது சம். இரு எண்களுக்கிடையேயான வித்தியாசமானது அவற்றில் பெரிய எண்ணின் இருபது பர்சன்டேஜ் ஆகும். சிறிய எண் இருபது எனில் பெரிய எண் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம எக்ஸ் வந்து பெரிய எண், நம்மளுக்கு தெரியாத எண் வச்சுக்கலாம். அதாவது இரு எண்களுக்கிடையேயான வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ சின்ன எண் எவ்வளோன்னு சொல்கிறாங்கன்னா இருபது சொல்கிறாங்க. ஸோ அந்த எண்ணை வந்து நம்ம இருபதுன்னு வச்சுக்கிட்டோம், சின்ன எண்ணு, பெரிய எண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம். ஸோ பெரிய எண்களின் இருபது சதவீதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த பெரிய எண் வந்து எக்ஸு, இதனுடைய இருபது சதவீதம், அப்போது இருபது பர்சன்டேஜ். அப்போது என்ன பண்ணணும், ஹண்ட்ரட் போடணும். ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டால் இதை கேன்சல் பண்ணால் அஞ்சு அப்படின்னு வரும். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இப்போ எக்ஸை இங்கேயே வச்சுக்கிட்டு அஞ்சை வந்து இந்த பக்கம் வந்து மல்டிப்ளை பண்ணோன்னா ஃபைவ் எக்ஸ் மைனஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ எக்ஸை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சைடு எடுத்துகிட்டு போகிறோம், ஹண்ட்ரட் வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ மைனஸ் இங்கே இந்த சைடு வந்துச்சுன்னா ப்ளஸ் ஹண்ட்ரட் ஆகிடும். அஞ்சு எக்ஸ் வந்து ப்ளஸ் எக்ஸ் இந்த சைடு வந்துச்சுன்னா மைனஸ் எக்ஸ் ஆகிடும். ஸோ ஃபைவ் எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போயிடுச்சுன்னா four x is equal to hundred. அப்போ x is equal to twenty five. ஓகேவா? ஸோ ஃபோரால் இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும், டுவெண்ட்டி ஃபைவ் வரும். So x is equal to cans twenty five அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்ததாக பத்தொன்பதாவது கேள்வி பாருங்க. ஒரு எண்ணின் எழுபத்தைந்து சதவீதத்துடன் எழுபத்தைந்தை கூட்டினால் அதே எண் கிடைக்கும் எனில் அந்த எண்ணினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு எண்ணின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியாது. ஸோ நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா எக்ஸு. ஓகேவா? ஸோ ஒரு எண்ணின் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உடன், அப்போ செவன்ட்டி ஃபைவ் பை ஹண்ட்ரட் மல்டிப்ளேஷனில் வரும். உடன் இதன இது கூட என்ன பண்ணுறாங்கன்னா செவன்ட்டி ஃபைவை கூட்டுறாங்க. கூட்டினால் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதே எண் கிடைக்கும். ஓகேவா? அந்த எண் சொல்லி என்னன்னு தெரியாது, நம்மளுக்கு தெரியாது. ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இதை கேன்சல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இதை கேன்சல் பண்ணால் ரெண்டு அஞ்சு பத்து, ஜீரோ. மறுபடியும் அஞ்சால் கேன்சல் பண்ணுங்கள், மூவஞ்சு பாஞ்சு, நாலஞ்சு இருபது. ஸோ இப்போது x into three by four plus எழுபத்தஞ்சுன்னு வரும். இப்போ three into x three x by four plus seventy five, இந்த எக்ஸ் அப்படியே தான் வரும். ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த ஃபோர் இன்ட்டு செவன்ட்டி ஃபைவ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும். So three hundred plus three x divided by four is equal to x. நம்ம ஃபோரை வந்து இந்த சைடு எடுத்துகிட்டு போனால் மல்டிப்ளிகேஷனில் மாறிடும். Four x three x plus three hundred அப்படியே இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா ஃபோர் எக்ஸை வந்து நம்ம இந்த சைடு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ எடுத்துகிட்டு வந்தோம்னா சாரி ஃபோர் எக்ஸ் இங்கே வச்சுட்டு த்ரீ எக்ஸை இந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாம். என்ன வரும்? த்ரீ எக்ஸ், இந்த த்ரீ ஹண்ட்ரட் அப்படி தான் வரும். ஃபோரில் த்ரீ போயிடுச்சுன்னா ஒன் வரும். One x is equal to three hundred. அப்போ x is equal to three hundred அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஆன்சர். அப்போ அந்த எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இருபதாவது கேள்வி பாருங்க. எக்ஸின் இரண்டு பர்சன்டேஜ் ஆனது நாற்பது எனில் எக்ஸ் ப்ளஸ் ஃபிஃப்டின் இரண்டு பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, அதாவது எக்ஸின் இரண்டு பர்சன்டேஜ், அப்போ இரண்டு பர்சன்டேஜ் என்னென்னு பண்ணணும், ரெண்டு by hundred is equal to என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஃபார்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, ஐம்பது. ஸோ இது வந்து மல்டிப்ளிகேஷனில் போயிடுச்சு அப்படின்னா x is equal to two thousand அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அடுத்தது பாருங்கள், அப்போது எக்ஸ் ப்ளஸ் ஃபிஃப்டீன் இரண்டு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம எக்ஸ் வந்து தெரியா, அதாவது எக்ஸ் வந்து நம்மளுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம இதை ஒய்ன்னு வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ என்னன்றதை ஒய்ன்னு வச்சுக்கலாம். ஸோ எக்ஸ் வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு நம்மளுக்கு? டூ தௌசண்ட் கிடச்சிருக்கு. Plus fifty into two by hundred equal to y, ஓகேவா? இப்போது ரெண்டாவது இது கேன்சல் பண்ண ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து ஜீரோ. அப்புறம் இதை வந்து ஆட் பண்ணனா two thousand fifty into one by fifty. இப்போ இதை கேன்சல் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு அஞ்சு ஜீரோ, நாலஞ்சு இருபது, ஒரு அஞ்சு அஞ்சு ஜீரோ. மறுபடியும் இதை கேன்சல் பண்ணால் ஒரு நாலு பத்து நாற்பது, ஒரு பத்து பத்து. அப்போது ஒய் is equal to நாற்பத்தி ஒன்று. அப்போது அந்த எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் என்னென்னா ஃபார்ட்டி ஒன். அவ்வளோதான் ஆன்சர். இருபத்தோராவது சம் பாருங்க. அறநூறின் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது நானூற்று ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ வந்து இப்படி கேட்டாங்கன்னா six hundred into x percentage அப்படின்னா x by hundred is equal to four fifty. இப்போ நம்ம இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். Six six equal to four fifteen வரும். So x is equal to cancel பண்ணால் seventy five. So x is equal to seventy ஃபைவ்ங்கிறது தான் ஆன்சர். அடுத்த சம் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேருந்து பார்க்கலாம். ஸ்கூல் புக்ஸில் பார்த்தீங்கன்னா செவன்த்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் த்ரீல இருக்குது. பேஜ் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்காட்டு சம்ஸ்லாம் பார்த்துடலாம். எடுத்துக்காட்டு இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று நான்கில் இருபத்தி ரெண்டாவது கேள்வி. அதாவது வந்து நம்ம தொடர் தொடர்ச்சியாக வரதுனால இருபத்தி ரெண்டாவது கேள்வி. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் பதினான்கு பர்சன்டேஜ் வந்து வருகை புரியல அப்படின்னா வருகை புரிந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது ஐம்பது மாணவர்கள் இருக்காங்க, பதினாலு பர்சன்டேஜ் வந்து ஆப்சண்ட் ஆயிட்டாங்க. அப்போ ப்ரெசண்டான மாணவர்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நூறு பர்சன்டேஜ் எவ்வளோ? நூறு பர்சன்டேஜ் வந்து ஐம்பது மாணவர்கள் அப்படின்னா அப்போது நம்மளுக்கு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியாதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஸோ இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. ஓகேவா? இதை எதுக்கு கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போது X is equal to seven. ஓகேவா? அப்போது வருகை புரியாத மாணவர்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு மாணவர்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வருகை புரிந்த மாணவர்கள் தான் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும், ஐம்பது மைனஸ் ஏழு என்ன வரும்னா நாற்பத்தி மூன்று மாணவர்கள். ஓகேவா? ஸோ வருகை புரிந்த மாணவர்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று மாணவர்கள்ன்றது தான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன் சி நாற்பத்தி மூன்று. அடுத்ததா எடுத்துக்காட்டு இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து இருபத்தி மூன்றாவது கேள்வி. குரல்மதி இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடியுடன் ஒரு ரெயின்கோட்டை வாங்கி இருபத்தைந்தை சேமித்தார் எனில் ரெயின்கோட்டின் அசல் விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்மளுக்கு என்ன தெரியும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு தெரியும். அப்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோ, அசல் விலை என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஜீரோ ஜீரோ கேன்சல், ரெண்டால் இதை கேன்சல் பண்ணால் ஐ ரெண்டு பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு. ஸோ அஞ்சு இன்ட்டு இருபத்தைந்து எவ்வளோ? அப்போது X is equal to one twenty five அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஆன்சர். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பி நூற்று இருபத்தைந்து ரூபாய் அப்படிங்கிறது தான் அசல் விலையாக இருக்கும். பாருங்க, எடுத்துக்காட்டு இரண்டு புள்ளி ஒன்று ஆறு இருபத்தி நான்காவது கேள்வி. ஒரு உலோக கலவை இருபத்தாறு பர்சன்டேஜ் தாமிரத்தை கொண்டுள்ளது. இரநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோன்னு தெரியாது. அப்போது டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியும். டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோன்னா இரநூத்தறுபது கிராம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கேன்சல் பண்ணலாம். இருபத்தாறுக்கு இருபத்தாறு, ஒரு இருபத்தாறு இருபத்தாறு ஒன்று ஜீரோ. இப்போ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? தௌசண்ட். இப்போ X is equal to thousand. அதாவது உலோக கலவை வந்து மொத்தமாக எவ்வளோ தேவைப்படுதுன்னா தௌசண்ட் கிலோகிராம்.
Option B thousand kilogram. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாவது கேள்வி, எடுத்துக்காட்டு இரண்டு புள்ளி ஒன்று ஏழு. ஒரு பங்கு உளுந்து மாவுடன் நான்கு பங்கு அரிசி கலந்த மாவில் குழல் என்பவரின் தாயார் தோசை தயாரிக்கிறார் எனில் மாவில் இருக்கும் மூலப்பொருட்களை வந்து சதவீதமாக குறிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு பர்சன்டேஜ் வந்து உளுந்து இருக்கு, நான்கு பர்சன்டேஜ் வந்து அரிசி இருக்கு. அப்போ மொத்தமாக எத்தனை எவ்வளோ இருக்குன்னா அஞ்சு. அப்போது நான்கு ப்ளஸ் ஒன்று is equal to five. ஓகேவா? அப்போது இந்த அஞ்சில் ஒரு பங்கு தான் எவ்வளோ உளுந்து இருக்கு. ஓகேவா? ஸோ ஒன்று பை ஐந்து. ஓகேவா? அஞ்சில் ஒரு பங்கு அப்படிங்கிறத இப்படி எழுதலாமா? ஸோ இதை நம்ம சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா நூறால் மல்டிப்ளேஷன் பண்ணணும். பண்ணால் ரெண்டு அஞ்சு பத்து. அப்போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்ன இருக்குது? இது வந்து உளுந்து. ஓகேவா? ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து உளுந்து இருக்குது, கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததாக அரிசி எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ அரிசிக்கு அஞ்சில் நான்கு பங்கு இருக்குது. ஓகேவா? இன்ட்டு ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணால் ரெண்டு அஞ்சு பத்து ஜீரோ நாலு ரெண்டு எட்டு எண்பது பர்சன்டேஜ். எண்பது பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குன்னா அரிசி இருக்குது. ஓகேவா? அப்போது option B twenty percentage comma எண்பது பர்சன்டேஜ். இருபத்தாறாவது சம் பாருங்க, எடுத்துக்காட்டு இரண்டு புள்ளி ஒன்று எட்டு. ஒரு குடும்பம் பொங்கல் கொண்டாட்டத்திற்காக வீட்டை சுத்தம் செய்வதற்கு வேலையை வந்து ஒன்று is to ரெண்டு is to மூன்று என்ற விகிதத்தில் பகிர்ந்து கொண்டனர் எனில் வேலையின் ஒவ்வொரு பகுதியையும் சதவீதமாக வெளிப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, மூணையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கூட்டிக்கலாம். ஏன்னா வந்து இப்போ நம்ம ஏபிசின்னு அப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு, இவங்க வந்து ஏ, இவங்க பி, இவங்க சி. இவங்களோட மொத்த வேலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. ஓகேவா? மூணு அஞ்சு ஒன்று ஆறு. ஸோ இப்போ நம்ம வந்து ஏ வேலை, ஏ வேலைன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும்? ஆறில் ஒரு பங்கு. இப்போ நம்ம சதவீதமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்னா ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ பண்ணால் என்ன வருது பாருங்கள், மூணு ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து, ஐம்பது பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதை நம்ம இப்போ எப்படி எழுதலாம்னா மூணு பதினாறு மூணு எவ்வளோ வரும்? நாற்பத்தெட்டு வரும். ஸோ ரெண்டு பர்சன்டேஜ். ஓகேவா? அடுத்தது பியோடைய வேலை. ஓகேவா? ஸோ பி வேலை பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஓகேவா? ரெண்டு ச ரெண்டு வந்து பங்கு, ஆறில் ரெண்டு பங்கு வேலையை செய்கிறாரு. இன்ட்டு ஹண்ட்ரட், சதவீதம் மாற்றணும்னா ஹண்ட்ரட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. இப்போ ஹண்ட்ரட் பை மூணு அப்படின்னா எது எப்படி எழுதலாம்னா கலப்பினத்தில் மூணு முப்பத்தி மூணு ஒன்று, அதாவது மூணு இன்ட்டு முப்பத்தி மூணு தொண்ணூத்தொம்போது, தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஒன்று நூறு பை மூணு பர்சன்டேஜ். அடுத்தது சி வேலை. அடுத்ததாக இவங்களுடைய வேலை பார்த்துடலாம். மூணு பை ஆறு இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ கேன்சல் பண்ணால் ஒரு மூணு மூணு, இது மூணு ஆறு, இது கேன்சல் பண்ணால் ஐம்பது. ஓகேவா? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ். அடுத்ததாக இருபத்தி ஏழாவது கேள்வி பார்க்கலாம். ஆடி தள்ளுபடி விற்பனையின் போது சட்டையின் விலை தொண்ணூறிலிருந்து ஐம்பதாக குறைந்தது எனில் குறைவின் சதவீதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ தொண்ணூறுலேருந்து ஐம்பதாக வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னா எவ்வளோ வந்திருக்கு? ஸோ நாற்பது ரூபா. ஓகேவா? ஸோ தொண்ணூறில் நாற்பது ரூபா எவ்வளோ வந்து சதவீதம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ சதவீதமாக மாற்றணும்னா ஹண்ட்ரட் மல்டிப்ளை பண்ணணும், ஜீரோ ஜீரோ கேன்சல். இப்போ வந்து நம்ம இதை கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம், முடியாது. ஸோ என்ன பண்ணணும்னா நானூறு டிவைடட் பை ஒன்பது equal to nine forty four four. ஓகேவா? பர்சன்டேஜ். அடுத்த சம் பார்க்கலாம். இருபத்தி எட்டாவது கேள்வி, எடுத்துக்காட்டு இரண்டு புள்ளி இருபது. ஒரு நகரத்தில் கல்வியறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திலிருந்து எட்டு லட்சமா வந்து அதிகரிக்குது எனில் அதிகரிப்புடைய சதவீதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஐந்து ஆண்டு ஐந்து லட்சத்துலேருந்து எத்தனை லட்சமாக மைனஸ், அதான் எட்டு லட்சம். ஸோ இப்படி கூட மைனஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ வருது பாருங்க, மூன்று லட்சம். ஓகேவா? ஸோ அப்போது அஞ்சு லட்சத்தில் மூணு லட்சம் எவ்வளோன்னு பார்த்து ஹண்ட்ரட் நம்ம வந்து எப்படி சதவீதமாக மாற்றணும்னா ஹண்ட்ரடாக மல்டிப்ளை பண்ணணும். ஸோ கேன்சல் பண்ணால் இது டுவெண்ட்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அதிகரிப்பினுடைய சதவீதம். ஓகேவா? ஸோ மூணு பர்சன்டேஜ், அதாவது மூன்று வந்து மூன்று லட்சம் அதிகரிச்சிருக்கு. அப்போது அஞ்சில் மூன்று லட்சத்தோடைய சதவீதம் என்ன அப்படின்றத பார்க்கணும். பார்த்தா அறுபது பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ அடுத்ததா இருபத்தி ஒன்பதாவது சம், எடுத்துக்காட்டு இரண்டு புள்ளி இரண்டு ஒன்று. ஒரு கடைக்காரர் நாற்காலியை ரூபாய் முன்னூற்று இருபத்தைந்துக்கு வாங்கி முன்னூற்று ஐம்பதுக்கு விற்பனை செய்கிறார் எனில் லாப சதவீதம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ எவ்வளோக்கு வாங்குறாரு அப்படின்னா முந்நூற்று இருபத்தைந்துக்கு வாங்குறாரு. ஸோ முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்பனை பண்ணுறாருனா ஸோ எவ்வளோ வந்து அவருக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஓகேவா? ஸோ the three ஃபிஃப்டிலேருந்து three twenty five minus பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஸோ இப்போ நம்ம இதில் முந்நூற்றி இருபத்தஞ்சில் இருபத்தைந்து எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ கேன்சல் பண்ணால் ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறஞ்சு முப்பது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, மறுபடியும் அஞ்சில் கேன்சல் கேன்சல் பண்ணலாம். ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு. இப்போது நூறு பை பதிமூன்றுன்னு வரும். ஸோ இது நம்ம எப்படி கலப்பினத்தில் எழுதலாம்னா பதிமூன்று ஏழு ஒன்பது பர்சன்டேஜ். ஓகேவா? முப்பதாம் சம் பாருங்க. ஒரு சட்டை ரூபாய் நூற்று பத்துக்கு வாங்கப்பட்டு ரூபாய் தொண்ணூறுக்கு விற்கப்படுகிறது எனில் நஷ்ட சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நூற்று பத்துக்கு வாங்கி தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க அப்படின்னா லா அதாவது நஷ்டம் எவ்வளோ கிடைக்கும்?
இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வந்து நஷ்டமாக இருக்கும். ஸோ இது நம்ம சதவீதத்தில் வேணும் அப்படின்னா ஸோ நூற்றி பத்தில் டுவெண்ட்டி வந்து எவ்வளோ சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு போடணும். அப்போ ஹண்ட்ரட்லாம் மல்டிப்ளை பண்ணணும். ஜீரோ ஜீரோ கேன்சல். இப்போ நம்ம இதை கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்கணும், முடியாது. So two hundred divide by eleven. ஓகேவா? ஸோ இதை எப்படி எழுதலாம்? பதினொன்று பதினெட்டு ரெண்டு. ஓகேவா? ஸோ பதினொன்று இன்ட்டு பதினெட்டு நூற்றி தொண்ணூத்தெட்டு வரும். ஸோ தொண்ணூத்தெட்டு ப்ளஸ் கூட ரெண்டு ஆட் பண்ணால் இரநூறு வரும். So percentage. அடுத்த சம் பார்க்கலாம். முப்பத்தி ஓராவது கேள்வி. ஒரு பொருளை ரூபாய் இரநூறுக்கு வாங்கி நான்கு பர்சன்டேஜ் நட்டத்திற்கு விற்கப்படுகிறது எனில் அப்பொருளின் அடக்க விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஒரு பொருளை எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னா இரநூறு ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஸோ வாங்கிட்டு நாலு பர்சன்டேஜ் நஷ்டத்துக்கு விற்கிறாங்க அப்படின்னா அந்த பொருளுடைய அடக்க விலை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறுபா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னா நாலு பர்சன்டேஜ் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறோம். ஸோ கண்டுபிடிச்சா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்போது X is equal to eight. ஓகேவா? ஸோ அடக்கு விலை எவ்வளோவா இருக்கும்? இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஒரு எட்டு ரூபாய், அப்போது இரநூத்தி எட்டு ரூபாய். ஓகேவா? ஸோ அந்த பொருளுடைய அடக்கு விலை என்னவா இருக்குன்னா இரநூத்தி எட்டு ரூபாயா இருக்கும். அடுத்தது மூன்றாவது கேள்வி, பயிற்சி பயிற்சி சம் பார்க்க போகிறோம். இப்போ இரண்டு புள்ளி மூணுல ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஒரு புத்தக கடையில் உள்ள எழுபது பத்திரிகைகளில் நாற்பது அதாவது பதினாலு பத்திரிகைகள் நகைச்சுவை பத்திரிகைகள் எனில் நகைச்சுவை பத்திரிகைகளுடைய சதவீதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ பாருங்க, எழுபது பத்திரிகையில பதினாலு பத்திரிகை நகைச்சுவை பத்திரிகைகளாக இருக்கு. ஸோ அதனுடைய சதவீதம்னா ஹண்ட்ரட் போட்டுக்கணும். ஓகேவா? மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஜீரோ ஜீரோ கேன்சல், ஒரு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு, அப்போது டுவெண்ட்டி பர்சன்டேஜாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, முப்பத்து மூன்றாவது கேள்வி. ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு ஐம்பது லிட்டர்கள் ஆகும். தற்போது அதில் முப்பது சதவீதம் தண்ணீர் நிரம்பியுள்ளது. அதில் ஐம்பது சதவீதம் தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர்கள் தேவைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், ஒரு பாரல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் வந்து ஒரு பாரல். இது வந்து எவ்வளோ நிரம்பி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து நிரம்பி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இன்னும் ஒரு டுவெண்ட்டி வந்து பர்சன்டேஜ் வந்து நிரப்பணும். ஓகேவா? புரியுதா செம்ம? ஸோ பாருங்கள், அப்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஐம்பது லிட்டர் அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல், இந்த பத்தால் இதை கேன்சல் பண்ணால் ஒவ்வொரு பத்து பத்து ஐ பத்து ஐம்பது. ஓகேவா? ஸோ அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, அப்போ X is equal to ten. அப்போ பத்து லிட்டர் வந்து நிரப்புனா என்ன ஆகும், இது ஐம்பது பர்சன்டேஜாக ஆகும். ஓகேவா?
ஸோ அடுத்த சம் பார்க்கலாம். முப்பத்து நான்காவது சம் பாருங்க. கருண் கருண் என்பவர் ஒரு சோடி காலணிகளை இருபத்தைந்து சதவீதம் விலையில் வாங்கினார். அவர் செலுத்திய தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் எனில் குறிக்கப்பட்ட விலையை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ பாருங்க, எழுபத்தைந்து சதவீதம் தான் ஆயிரம். ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்மளுக்கு எவ்வளோன்னு தெரியாது. ஓகேவா? ஸோ பாருங்க, அதாவது குறிக்கப்பட்ட விலையை காண்க. இருபத்தஞ்சு சதவீதம் தான் அவர் வந்து வாங்கியிருக்காரு. ஓகேவா? ஸோ மீதி எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் வந்து குறிக்க குறித்த விலையா இருக்கும். ஸோ கேன்சல் பண்ணிடலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு, சாரி ஐயஞ்சு இருபத்தஞ்சு. நெக்ஸ்ட் இது கேன்சல் பண்ணால் ஐயஞ்சு இருபத்தஞ்சு. மறுபடியும் இதை கேன்சல் பண்ணிடலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு. மறுபடியும் மூணால் இதை கேன்சல் பண்ணலாம். மூ மூணு ஒன்பது, மீதி ஒன்று, மூ மூணு ஒன்பது, மீதி ஒன்று, மூ மூணு ஒன்பது, மீதி பாயிண்ட் வச்சு ஒன்று சேர்த்துக்கலாம். ஸோ இது பண்ணிட்டா வச்சுக்கோங்களேன். ஸோ ஒன்பது மீதி வந்து என்ன வரும்? மூணு வந்து மீதி ஒன்று, பாயிண்ட் வச்சு ஜீரோ சேர்த்தா மூணு மூணு மூணுன்னு போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ இது நம்ம எப்படி எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தோராயமாக நம்ம ஃபுல்லாக எடுத்துக்கலாம். ஓகே, ஃபுல் அமௌண்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் ஒரு முந்நூற்றி முப்பத்தி நான்கு கூட்டினா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நான்கு அப்படிங்கிறது ஆன்சர், அதாவது குறிக்கப்பட்ட விலை. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, முப்பத்தைந்தாவது கேள்வி. ஒரு காப்பீட்டு நிறுவனத்தின் முகவர் அவர் சேகரிக்கும் அடிப்படை பிரீமியத்தில் ஐந்து சதவீதம் தரகாக பெறுகிறார். அவர் நாலாயிரத்தி எட்நூறை பிரீமியமாக வசூலித்தார் எனில் அவர் பெறுகின்ற தரகு தொகை எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இங்கே பாருங்க, நாலாயிரத்தி எட்நூறுல அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சாலே போதும். ஸோ ஜீ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், மீதி வந்து நாற்பத்தி எட்டு இன்ட்டு அஞ்சு is equal to இரநூத்தி நாற்பது ரூபாய் அவர் வந்து தரகா பெறுவார். ஓகேவா? ஸோ ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும் எல்லாமே. ஆனால் போட்டால் வந்து ஒரே ஸ்டெப்பில் முடிஞ்சிடும் ஆன்சர். அடுத்தது பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாமே பயிற்சி சம் தான். முப்பத்தாறாவது கேள்வி பாருங்கள். ஒரு உயிரியல் வகுப்பு மாணவர்கள் குழு உள்ளூரில் உள்ள ஒரு புல்வெளியில் ஆய்வு செய்தனர். அவற்றுள் நாற்பதில் முப்பது பூக்கள் வற்றாதவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வற்றாத பூக்களுடைய சதவீதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நாற்பதுல முப்பது பூக்கள் வந்து வற்றாத பூக்கள், அதனுடைய சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஹண்ட்ரடாக மல்டி ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல். அடுத்ததாக முந்நூறு, இது வந்து கேன்சல் பண்ணால் ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. ஸோ மறுபடியும் இதை கேன்சல் பண்ணால் ஐ ரெண்டு பத்து. ஸோ பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வருது பாருங்கள், எழுபத்தைந்து சதவீதம்.
ஓகேவா? அடுத்தது முப்பத்தி ஏழாவது கேள்வி. இஸ்மாயில் என்பவர் சில வகையான மணிகளை வாங்குவதற்காக சரக்கு அனுப்பானையை அனுப்பினார். மொத்தம் ஐம்பது மணிகளில் பதினைந்து மணிகள் மட்டுமே பழுப்பு நிறம் எனில் பழுப்பு நிற மணிகளின் சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஐம்பது மணிகளில் பதினைந்து மணிகள் வந்து என்ன மணிகளாக இருக்குது? பழுப்பு மணிகளாக இருக்குது. ஸோ அதனுடைய சதவீதம்னா மல்டிப்ளை ஹண்ட்ரட். ஓகேவா? ஹண்ட்ரடில் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல், அஞ்சால் இதை கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து. என்ன சதவீதம்னு பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ அடுத்ததான் முப்பத்தி எட்டாவது சம். ராமு என்பவர் ஆங்கில பாடத்தில் இருபத்தைந்துக்கு இருபது மதிப்பெண்களும் அறிவியல் பாடத்திற்கு பாடத்தில் நாற்பது மதி நாற்பதுக்கு முப்பது மதிப்பெண்களும் கணித பாடத்தில் எண்பதுக்கு அறுபத்தெட்டு மதிப்பெண்களும் பெற்றார் எனில் அவர் எந்த பாடத்தில் சிறந்த மதிப்பெண் சதவீதம் பெற்றுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க இங்கிலீஷில். ஓகேவா? ஸோ இங்கிலீஷில் இருபத்தைந்துக்கு இருபது மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. அதனுடைய சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணணும். ஸோ கேன்சல் பண்ணால் இருபத்தைந்து ஓர் இருபத்தைந்து இருபத்தைந்து நான்கு இருபத்தைந்து நூறு. ஓகேவா? நாலு இன்ட்டு ரெண்டு எண்பது சதவீதம் இங்கிலீஷில் எடுத்திருக்காரு. ஸோ சயின்ஸில் பார்த்தீங்கன்னா சயின்ஸில் எவ்வளோ? நாற்பதுக்கு முப்பத்தைந்து சதவீதம். ஓகேவா? முப்பத்தைந்து ப மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. சதவீதம்னா multiply into hundred. So zero zero cancel. இதை கேன்சல் பண்ணால் ரெண்டு ரெண்டு நாலு ஐ ரெண்டு பத்து. இப்போ வந்து ரெண்டால் சாரி இது முப்பது. இதை கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது. ஸோ இது கே இது வந்து மல்டிப்ளை பண்ணால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சயின்ஸில் எடுத்திருப்பார். நெக்ஸ்ட்டு மேக்ஸ். ஓகேவா? ஸோ மேக்ஸில் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு அறுபத்தி எட்டு மா மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. இன்ட்டு ஹண்ட்ரட் சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா ஹண்ட்ரடில் மல்டிப்ளை பண்ணியாச்சு. ஜீரோ ஜீரோ கேன்சல். எட் எட்டால் இதை கேன்சல் பண்ணால் நாலு ரெண்டு எட்டு மூணு ரெண்டு ஆறு நாலு ரெண்டு எட்டு. மறுபடியும் நாலால் இதை கேன்சல் பண்ணிடலாம். ஸோ ரெண்டு ரெண்டு நாலு ஐ ரெண்டு பத்து. ஓகேவா? மறுபடியும் இதை ரெண்டால் கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு. ஸோ பதினேழு இன்ட்டு ஐந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தைந்து பர்சன்டேஜ். ஸோ எதில் வந்து அதிகமாக மார்க் எடுத்திருக்காரு அப்படின்னா மேக்ஸில் தான் அதிக சதவீதம் பெற்றிருக்காரு. ஓகேவா? ஸோ கணித பாடத்தில் கணித பாடத்தில் எண்பத்தைந்து சதவீதம். ஸோ இதுதான் வந்து ஆன்சர். அவ்வளோதான் கைஸ். பயிற்சியில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு சம்ஸ் தான் இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து நம்ம முன்னாடி வீடியோஸில் பார்த்தது தான், அதனோட மாடல் தான் இருக்குது. நீங்கள் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.